கன்ஃபார்மா கொலைதானா?
ஆணையத்தோட ரிப்போர்ட் டேய், இது கொலைதான்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது இந்த கொலை திட்டமிட்டு நடந்ததா, எதிர்பாராம நடந்ததா?
இல்லண்ணே, அது கரெக்டு. ஆனா எனக்கு என்னவோ இந்த அறிக்கையில பல திருத்தங்களை இவங்களா கொண்டு வந்திருக்காங்களோன்னு தோணுது.
ஒண்ணும் இல்லை, எனக்கு அந்த டவுட் இருக்கு. 28ஆம் தேதி சப்மிட் பண்ணாங்க ரிப்போர்ட், ஆகஸ்ட் 28. அப்போ வந்து இவர் ஆறுமுகசாமி ஒரு பேட்டியை கொடுக்குறாப்புல, சசிகலா வந்து நல்லா கோஆபரேட் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம மருத்துவமனையை கொண்டு போனது வந்து சரிதான், எனக்கு சந்தேகம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாப்புல. ஆனா இப்போ இதுக்கு முன்னாடியே வந்து வீட்டுல நடந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இப்போ அந்த ரிப்போர்ட்ல இருக்கிறது வீட்டுல ஏற்கனவே பிரச்சனை நிறைய இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆனா சசிகலாவை வேற வழி இல்லாம நான் சேர்க்கிறேன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காப்புல.
இல்லண்ணே, இவங்க இன்னைக்கு வெளிவிட்டதுனால 3 பேரோட லோகமும் அவுட்டு.
யாரு?
சசிகலா அவுட்டு, ஓபிஎஸ் அவுட்டு.
காப்பி ஒண்ணு, ஓபிஎஸ் எதுக்கு விட்டது இல்ல,
இழுத்து விட்டாங்கண்ணே ஓபிஎஸ் சேர்த்து. நீங்க கடைசியில பாக்கலையா?
அதாவது ஓபிஎஸ் உள்ள விட மாட்டேன்.
இல்ல இல்லண்ணே, அது கரெக்ட். இப்போ கடைசியில அவன் என்ன சொல்லியிருக்காங்க ஓபிஎஸ், அதாவது தற்காலிக முதல்வராக கிடைத்தது, அந்த தற்காலிக பதவி கிடைத்ததை தக்க வைப்பதற்காக சூழ்ச்சிகளில் மாட்டிக்கொண்டார் ஓபிஎஸ் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க.
சூழ்ச்சிகளில் மாட்டிக்கொண்டார் தானே போட்டிருக்காங்க, அவர் காரணம்னு போடலையே.
ஆமா, தற்காலிக பொறுப்புகளை காப்பாற்றிக் கொள்ள தானே போட்டிருக்காங்க.
நல்லா தெரிஞ்ச இதுல ஒரு அதாவது வந்து இந்த இடைக்கால சிஎம்க்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல இல்ல, இப்போ இதை மறைக்கிறதுக்கான காரணமும் ஓபிஎஸ் தான் மாதிரி தான் வந்துருச்சு.
இதுல முழுக்க இல்ல
இப்போ பிளேம் பண்றாங்கல்ல அதையும் ஒண்ணு. அதே சேம் டைம் எதிர்கட்சி துணைத் தலைவர்ன்ற ஒரு பொறுப்பே கிடையாதுன்ட்டானுவோ.
அது கடந்துட்டு போகுது. இந்த ஆறுமுகசாமி ஆணையத்தை வந்து மனு கொடுத்தது யாரு?
ஓபிஎஸ் தான் சொன்னது.
அப்புறம் என்ன?
ஏன்னா இவங்க வெளியே விட்டுருக்க அறிக்கையில இருந்து நான் சொல்றதுன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு எடப்பாடியோட லோகோவா
பாதி உண்மைப்பா, பாதி உண்மைப்பா, பாதி பொண்ணு, பாதி பொய்.
பாதி உண்மை, அதாவது அந்த அம்மா இறந்தது அப்படின்றது முந்தின நாள் இறந்திருக்கலாம், அது உண்மையா இருக்கலாம்,
உண்மைதான்.
ரெண்டாவது அந்த சிகிச்சையில சொன்னது மறைச்சது அப்படின்றதும் உண்மை,
உண்மை,
அது நம்ம மாற்று கருத்து கிடையாது. மூணாவது எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, சசிகலா சொன்னதுனாலதான் அவங்க மறைச்சாங்கன்றது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல.
இப்ப அந்த கேள்வி இப்ப சுத்தி இருக்கிறது என்னடா தம்பி,
இதை வெளி கொண்டு வர்றது யாரு?
ஸ்டாலின்.
அவருக்கு என்ன நோக்கம்? அதிமுக
இவங்க யாருமே தம்பி 5 வருஷம் கழிச்சு, அதான் 5 வருஷம் நீ இந்த பக்கமே வராத, உனக்கு ஏகப்பட்ட ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், உன்னைய பிஸியாவே நான் வச்சுக்கிறேன்.
ம். ஒண்ணு. ரெண்டாவது, ஆமா, இன்னொன்னு என்னன்னா இப்ப இந்த இந்த ஒரு இன்னைக்கு காலையில இருந்து பாருங்க, நான் மாத்தி மாத்தி 3 பேர் லோகோ சோலி முடிஞ்சுனேன். நல்லா நான் வாட்ச் பண்ண வரைக்கும் சசிகலாவை சோலி முடிச்சு விட்டாங்க. இனிமேல் ஏடிஎம்கே கைப்பற்றணுன்ற எண்ணமே அதுக்கு வராது.
நான் தெரியாம கேக்குறேன், சசிகலா ஆக்டிவா இருக்கான்னு
ம். இல்லண்ணே, ஓபிஎஸோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்கல்ல, அதை நம்ம ஒத்துக்கணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஒருவேளை ஓபிஎஸ் ஏடிஎம்கே கைப்பற்றி இருந்தால் சசிகலாவுக்கான வாய்ப்புகள் ஒரு 50% இருந்துச்சு. ஒன்றாக கைப்பற்றுவோம் தான் ஓபிஎஸ் இது நாள் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ஆமா ஆமா ஆமா
இப்ப அதை சுக்குநூறாக உடச்சு விட்டாங்களா?
ஆமா ஆமா
ஒண்ணு. ரெண்டாவது, ஓபிஎஸ்க்கு டேமேஜ், எதிர்கட்சி துணைத் தலைவர்ன்ற ஒரு வேல்யூவே ஒரு போஸ்டிங்கே கிடையாது, நீங்களா கொடுத்ததுதான் அது.
ஆமா.
ஸோ நீங்களே வாபஸ் வாங்கும்போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
ம்.
நான் எங்க வைக்கிறேனோ அங்கதான் வைப்பேன், இடம் தான் நான் கொடுப்பேன், போஸ்டிங் நான் கொடுக்கல.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதான் நீ சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னோடது.
அப்போ அந்த வகையில ஆமா, அப்போ ஆர்பி உதயகுமார் தான் எதிர்கட்சி துணைத் தலைவர்னு உடச்சு விட்டாங்க. அப்ப இந்த இடத்துல ஓபிஎஸ் அவுட்டா?
ம்.
மூணாவது எடப்பாடி, அப்போதைய முதலமைச்சர் அப்படின்ற பேரை வச்சு இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை உள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
இப்ப மூணுமே அவுட்டு பத்தியெல்லாம்.
ம்.
இப்ப போட்டியில எடப்பாடி ஏடிஎம்கே யார் கைப்பற்ற போறா? எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ் மீதும் சசிகலா மீதும் அவ்வளவு வெறுப்புணர்வை தூண்டி விட்டாங்க.
வெறுப்புணர்வை தூண்டி விட்டாங்கன்றது வேறடா.
ம்.
இப்ப இதுல சிக்க போறது விஜயபாஸ்கரும் ராதாகிருஷ்ணனும்.
இவங்க சிக்கனா யாரெல்லாம் சிக்குவாங்க?
இவங்க சிக்குனா உள்ளுக்குள்ள யாரு யாரு என்னைய கேட்பாங்க, யாரா தம்பி, யாரா உன்னைய வந்து பண்ண விடாம பண்ணது உன்னைய?
கரெக்ட். அப்ப அந்த நேரத்துல டிசிஷன் மேக்கரா இருந்தது யாரு?
ஓபிஎஸ்.
மாட்டிக்கிட்டல
ஓபிஎஸ் தான்.
நீங்க. சசிகலா மாட்டுறது ரெண்டாவது பட்சம், அது மாட்டிக்கிச்சு. அடுத்த ஸ்டேஜ்ல யார் இருக்கா? ஓபிஎஸ். ஓபிஎஸ் தூக்கி எறிஞ்சிட்டானவல்ல, இந்த இப்ப முடிஞ்சு கோட்டியில யார் இருக்கா?
ஒருவேளை எங்களுக்கெல்லாம் கீழே உட்கார்ந்துட்டு எங்களை முடுக்கி விட்டது இபிஎஸ்.
ம். அது எப்படி முடியும்? என்ன அப்ப வரைக்கும் இபிஎஸ் வெளியே வரலையேனே. சசிகலா உள்ள போகும்போது தானே மாட்டினாங்க.
வெளியே வரல, வெளியே வரலன்றது வேற.
ம்.
அதான் எந்த ஒரு அதாவது இதுவரை சொல்லாத ஸ்டோரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்லண்ணே, அது கரெக்டு. ஆனா மக்கள் நம்மளுக்கே தெரியும் ஓரளவுக்கு நம்மளோட நாலேஜுக்கு ஏத்த அளவுக்கு.
ம்.
அப்ப எடப்பாடின்ற ஒரு கேரக்டரே கிடையாது.
அதாவது நான் பார்க்கல அப்படின்றத அவர் சொல்லிட்டாரு.
ஆமா, இல்ல அப்போ எடப்பாடின்ற கேரக்டர் உங்களுக்கு கிடையாதுல்ல?
ஓபிஎஸ் கிடையாதுப்பா. ஓபிஎஸ் என்னைய உள்ள விடலைன்னு ஓப்பனாவே சொன்னார்.
ம்.
அப்ப
அது கரெக்டு. ஆனா ஒரு அறிக்கை வெளிவரணும், இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்றது உடனடியாக தெரிவிக்கப்படணும். ஏன்னா ஒரு தலைவர், ஒரு தலைவி.
இது இப்போ சிஎம்.
தலைவின்றதை விட ஆக்டிவ் சிஎம்டா.
ஆமா, ஒரு சிஎம் அப்படின்னும் போது நீங்க எவ்வளவு தூரம் நீங்க சசிகலா சொன்னாங்கன்றதுக்காண்டி நீங்க சொல்லாம இருக்க முடியாதுல்ல. கட்சியை கைப்பற்ற என்ன இருக்கு?
அதைத்தான் கேக்குறேன். அதாவது இப்ப இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, இந்த கேள்விதான் வரும். சசிகலாவே வந்து நீங்க எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லட்டும், அந்த அம்மா யாரு? சிஎம் செக்ரட்டரியா, இல்ல தலைமைச் செயலரா, இல்ல ஆளுநரா?
ம் ம் ம்
யார் அந்த அம்மா? சம்பந்தமே இல்லாம அந்த அம்மா சொல்றா, நீங்க மூடிட்டு வந்தீங்கன்னா உங்க தலைவரே உங்களால காப்பாற்ற முடியலன்னா நீங்க எல்லாம் எப்படி மக்களை காப்பாத்தீங்கன்னு வந்துடும்.
கரெக்ட்.
இதுதான் கேள்வி.
இல்ல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவங்க ரெண்டு பேரையும் ஒடிச்சு விட்டாங்க போட்டியில இருந்து.
தம்பி, இபிஎஸ் அடுத்து தூக்குவாங்க.
ஆமாண்ணே, காம்படிஷன் கொடநாடு.
துப்பாக்கி சூடு கொடநாடு.
இப்போ காம்படிஷன் ஈஸியா போச்சுல்ல. இப்போ எடப்பாடி அழகா வலையில இருந்து விழுந்துருவார்ல.
முடிஞ்சு போச்சு. அவங்க அதாவது தம்பி, எப்படி அம்மா வந்து விஜயகாந்த வரவே விடாம பண்ணுச்சோ அதே மாதிரி இவங்க வர, ஏன்னா இவங்களுக்கு நல்லா தெரியும், ஸ்டாலின் ஒருவேளை இருந்தாப்புல, அதாவது ஸ்டாலின் போனாப்புல போயிட்டாப்புல திடீர்னு உசுறு போயிடுச்சுன்னா அடுத்து ஏடிஎம்கே தான்,
இப்ப சின்னத்தை முடக்குனா முடிஞ்சுச்சு. ம் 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 ஆமா,
அதுல எந்த மாற்றமும் இல்ல.
கரெக்டு
அடுத்து இன்னும் ஒரு 3-4 வருஷத்துல இப்ப அம்மாவுக்கு ஆன மாதிரியே ஸ்டாலினுக்கு ஆகாதுன்றது கன்ஃபார்ம் கிடையாது.
கரெக்டு.
இப்ப அதை வரவிடாம பண்றது இவங்கள இப்ப நீ தமிழ்நாடு மக்கள் வந்து மறந்துட்டாங்க தம்பி எடப்பாடிய.
ம் உண்மை.
நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆளுமையா பார்த்து இப்ப ஒரு ஆளா கூட பாக்குறது இல்ல.
ம்
என்ன தெரியுது உங்களுக்கு? புரியலையே.
ஆணையத்துடைய தீர்ப்பு அப்படின்னு அறிக்கைன்றது மூலமா என்ன தெரியுதுன்றேன். நான் நாளைக்கு காலையில ஒரு வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன்.
எல்லாரும் சேர்ந்து கொன்னு இருக்காங்கன்னு தெரியுது.
ஆ?
என்ன வீடியோ எடுக்கலாம்னு இருக்கீங்க?